ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சுட்டி அணில் இருந்துச்சு. அவனுடைய பேர் வந்து குணா. குணாவுக்கு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நாள் ஃபுல்லா அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருப்பான். பட்டாம்பூச்சியை துரத்துவதும் பசுமையான புல்லுல உருள்றதும் அவனுக்கு ஒரே விளையாட்டா இருக்கும். ஒரு நாள் காலையில தாத்தா அணில் குணாவை கூப்பிட்டு சொன்னாரு, பனிக்காலம் வரப்போகுது, அதனால நம்ம பசிக்கு உணவுகளை சேகரிச்சுக்கணும் சீக்கிரமா. அப்படி சேகரிக்கலைன்னா பனிக்காலத்துல பசியோட கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொன்னாரு. குணா அதுக்கு தலையாட்டிட்டு மனசுக்குள்ள யோசிச்சான், நமக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, அதுவரை நம்ம விளையாடலாம், சாப்பாட்டை அப்புறமா கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் நாட்களை கடக்க ஆரம்பிச்சான். மறுபடியும் அவன் வழக்கம் போல மரங்கள்ல தாவி குதித்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவங்கங்க ஃப்ரெண்ட்ஸோட சிரிச்சு பேசிட்டு அவன் அப்படியே ஜாலியா நேரத்தை கடத்தினான். அடுத்த நாள் ஆயிருச்சு. அன்னைக்கு சாப்பாட்டை சேகரிக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு ரொம்ப மழை பெஞ்சுது. அதனால சாப்பாடு சேகரிக்க முடியல. அதுக்கு அடுத்த நாள் சாப்பாடா சேகரிக்கலாம்னு நினைச்சா ஒரே புயலுமா பலத்த காற்றுமா இருந்துச்சு. அதனால சாப்பாடு எல்லாமே மரத்துல இருந்து ரொம்ப தூரமா போய் விழுந்துச்சு. அவனால சாப்பாட்டை எடுக்க முடியல. இப்படியே நாட்கள் செல்லுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்னு நடக்குது. கடைசி வரை அவனால சாப்பாட்டை சேகரிக்க முடியல. அப்புறம் கொஞ்ச நாள்ல பனி பொழிய ஸ்டார்ட் ஆயிருச்சு. மரத்துல எதுவுமே சாப்பிடல. குணா அந்த குளிர்ல நடுங்கிட்டு அவனுடைய வீட்லயே உட்கார்ந்து இருந்தான். அப்போ குணாவை பார்த்து தாத்தா அணில் சிரிச்சுட்டே சொன்னாரு, நீ நாள் முழுவதும் விளையாடிட்டு இருந்த, ஆனா அடுத்த நாள் எப்படி இருக்கும்னு நீ யோசிக்கவே இல்ல. அடுத்த நாள் நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு யோசிச்சு நீ விளையாடத் தொடங்கிட்ட. இன்னைக்கு நமக்கு என்ன வேணும்னு புத்திசாலித்தனமா யோசிச்சு பிளான் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இத கேட்டு குணா அடுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு நமக்கு எவ்வளவு சாப்பாடு வேணும்னு யோசிச்சு அதை முதல்ல சேகரிச்சு முடிச்சிட்டு அப்புறம்தான் வெளியே போய் சுத்துவான். அவன் நண்பர்களோட விளையாட தொடங்குவான். அதே மாதிரி அடுத்த பனிக்காலம் வந்துச்சு. ஆனா இந்த வாட்டி குணா கிட்ட நிறைய சாப்பாடு இருந்துச்சு. அதனால அவன் சோகமா இல்ல, குளிர்ல நடுங்கல, சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்தான் குணா. இதுல இருந்து குணா என்ன கத்துக்கிட்டான் அப்படின்னா, நம்ம தான் நாட்களை கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா நாட்கள் நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும். குணாவை மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். புத்திசாலித்தனமா முடிவு எடுத்து முன்னேறி செல்லணும்.